ஏப்ரல் 30/4/25 அட்சய திருதியை அப்படின்னு சொன்னால் முக்கியமாக குடும்ப தலைவர்களுக்கு ரொம்ப கஷ்டந்தாங்க. இந்த நாள் வந்துட்டாலே அவங்களால அதை ஏற்றுக்கிடவும் முடியாது, அதை தள்ளி வைக்கவும் முடியாது. ஏன்னா மனைவிக்கு அது ரொம்ப முக்கியமான நாள். அட்சய திருதியை அப்படின்னு சொன்னால் தங்க கடையில் தான் கூட்டம் பார்க்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி உருவாக்கி வச்சுருக்குறாங்க நம்மளோட தங்க கடைக்காரங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. ஆனால் இந்த அட்சய திருதியே புதன்கிழமை வருது, ரொம்ப விசேஷந்தான். இந்துக்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திலும் இந்த ஒரு நாளை விசேஷமாக கொண்டாடுறாங்க. பொதுவாக விசேஷம் அப்படின்னு சொன்னால் சந்தோஷந்தான். ஆனால் பல ஏழை மக்கள் வீட்டில் ஒரு மனவேதனை இருக்கும், ஏன்டா இந்த விசேஷம் வருது அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. வசதி இருக்கவன் மட்டும்தான் இதை கொண்டாட முடியும், வசதி இல்லாதவன் வேடிக்கை தான் பார்க்கணும். அந்த மாதிரி உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இது எல்லாருக்குமான திருவிழா தான். அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ளே தங்கம் வாங்கணுமேனு ஒரு கவலை. என்னப்பா விசேஷம் இது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லை, அந்த விசேஷம் எப்படி வந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும் ஃபஸ்ட்டு. சிவன் காசியில் பிச்சை எடுக்கிறாரு, அது ஒரு இது வருது, விசேஷம் வருது. அந்த பிச்சை எடுக்கும்போது அன்னபூரணி தெய்வம் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அந்த அம்மா வந்து சிவனோட அட்சய பாத்திரம், அந்த பிச்சை பாத்திரம் ஒரு கருப்பு கலராக கையில் வச்சுருப்பார்ல, அந்த பாத்திரத்தில் அன்னபூரணி வந்து அன்னமிடுறாங்க. அப்போ இதோட அர்த்தம் என்னென்னா, சிவன்கிட்ட வேண்டுற ஒவ்வொரு பக்தனுக்கும் சிவன் இல்லைன்னு சொல்லாமல் வரம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அதுதாங்க அந்த அட்சய சிவனோட பாத்திரம் எப்போவுமே நிறைஞ்சே இருக்கும். அந்த நாள் இந்த நாள் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் அது நடந்திருக்குது. சிவனின் பிச்சை பாத்திரத்தில் அன்னபூரணி அம்மா வந்து அந்த படி அளந்திருக்காங்க. ஆகையால் அது எப்போவுமே வற்றாத பாத்திரம், சிவனோட பாத்திரம். அந்த நாள் இந்த நாளில் நடந்திருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் இதே நாளில் நடந்த ஒரு விசேஷம் உண்டு. கிருஷ்ணரும் அதே மாதிரி அவரோட நண்பர் குசேலர் பாலிய சிநேகிதர்கள். சிறு வயதிலிருந்து கிருஷ்ணர் கூடயே இருப்பார் குசேலர். நல்லா அவங்க வாலிபத்துக்கு வந்த உடனே கிருஷ்ணர் நல்ல அரண்மனையில் பயங்கரமாக வசதியாக வாழ போயிட்டார். ஆனால் குசேலர் அதே ஊரில் ஏழையாக நிறைய குழந்தைகளோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவரோட மனைவி சொல்கிறாங்க, உங்கள் நண்பர் தானே கிருஷ்ணர், பாருங்கள் எவ்வளோ வசதியாக இருக்கார், பெரிய ராஜாவாக இருக்கார், நீங்கள் கேட்டால் இல்லைன்னா சொல்ல போகிறாரு அப்படின்னு அவரை கிருஷ்ணர்கிட்ட போக சொல்லி கேட்க சொல்லி தூண்டுறாங்க. இது குசேலருக்கு துளியும் விருப்பம் இல்லை. இருந்தாலும் குழந்தைகள் ஒன்று காலை இழுக்குது, ஒன்று கையை இழுக்குது, ஒன்று தலை முடிய பிடிச்சி இழுக்குது. அப்போ நம்ம போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு இவர் பார்க்க கிளம்புறாரு. வெறுங்கையோடு போக முடியாதுல்ல. அப்போ தான் வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு பிடி அவல் இருக்குது. அந்த அவலை ஒரு துணியில் கட்டிக்கிட்டு கிளம்பிட்டார். ஏன்னா கிருஷ்ணருக்கு அது ரொம்ப பிடிக்கும். இவர் கொடுக்குற ஒரு பண்டத்தில் அது ரொம்ப பிடிச்ச பண்டம் கிருஷ்ணருக்கு. அப்போ அங்கே போன உடனே வரவேற்று ரொம்ப சந்தோஷப்படுறார் கிருஷ்ணர். என்னைய பார்க்க வந்திருக்கியா குசேலா, வாகா எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குன்னு அவ்வளவு சந்தோஷம் தன்னோட மனைவி கிட்ட சொல்லி நல்லா கவனிக்க சொல்கிறாரு. இப்படி போய்கிட்டு இருக்கு. அப்போ குசேலர் மனசில் இருக்கிறத கிருஷ்ணர் அறிஞ்சிக்கிறாரு. ஆனால் குசேலர் வாய் விட்டு கேட்கவே இல்லை, எனக்கு இது வேணும் அது வேணும்னு. அப்போ குசேலர், நான் ஊருக்கு கிளம்புறேன்ப்பான்னு கிளம்பும்போது, நான் கொண்டு வந்த அவல் இருக்குது, உனக்கு கொடுக்கலாமான்னு கேட்குறாரு. சிரிச்சுக்கிட்டே கிருஷ்ணர், குடு, ஏன் கொண்டு போகிற, குடு அப்படிங்கிறாரு. கிருஷ்ணருக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அவர் சாப்பிட சாப்பிட குசேலர் வீடு மாளிகையாக மாறுது, குழந்தைகளோட உடைகள் புதுமையாக மாறுது, குசேலரோட மனைவி கழுத்தில் தங்கமாக தொங்குது. இப்படி மாறிக்கிட்டே போகுது அவர் சாப்பிட சாப்பிட. அது நடந்த நாள் இந்த நாள் தாங்க, இந்த அட்சய திதியே தான். ஆகையால் இதன் மூலம் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கிடணும். இந்த அட்சய திதியேங்கிறது நம்ம போய் பொருள் வாங்கி வீட்டில் வைக்கணுங்கிறது இல்லை. இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன தானம் பண்ணுறீங்களோ அது பெருகிக்கிட்டே இருக்கும். அதுதாங்க இந்த அட்சய திதியை. ஆகையால் நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஏழைகளாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் பாத்திரம் இருக்கும், அந்த பாத்திரத்தில் நிறைய அரிசி போட்டு வைங்க, அல்லது உப்பு நிறைய போட்டு வைங்க மகாலட்சுமி. அதே மாதிரி காசு இருந்தால் காசு போட்டு வைங்க. தங்க கடைக்கு தான் போய் தங்கம் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. நல்ல கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி சில பெண் பார்க்கிறது, நல்ல இடம் வாங்கிறது, இடத்த போய் பார்க்குறது, இப்படி எது இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். அன்னைக்கு என்னெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நடக்குங்கிறது தான் உண்மை. ஆகையால் எதுக்கும் கவலைப்படாதீங்க. தாராளமாக உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. முடிஞ்சால் நண்பர்களுக்கு கொடுத்து உதவுங்க, அவங்க கஷ்டத்தை அறிஞ்சு. அல்லது கோவில்களில் உட்காந்துருக்கிற பெரியவர்களுக்கு, ஆதரவற்றவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுங்க. அது உங்கள் குடும்பத்துக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும், பன்மடங்கு பெருகும். பணத்தை கொடுத்தீங்கன்னா பணம் பெருகும், தங்கத்தை கொடுத்தீங்கன்னா தங்கம் பெருகும்.
ஆனால் நம்ம போய் என்ன பண்ணுறோம்? தங்க கடையில் போய் பணத்தை கொடுக்குறோம். அவங்களுக்கு பணம் பெருகும். நம்ம தங்கத்தை வாங்கிட்டு தான் வரோம், பெருகாது. அடுத்த வருஷமும் நீங்கள் இதே தான் நினைப்பீங்க, போய் வாங்கணும். ஆகையால் ஆதரவற்றவங்களுக்கு என்ன தேவைன்னு அறிஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் அது நிச்சயம் பெருகும். அதுதான் இந்த அட்சய திருதியை திருநாளோட பெருமை. நன்றி, வணக்கம்.